ஆயிரம் ரூபாய் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு தகுதி பார்த்து கொடுக்கிற இப்பதான் சொல்லியிருக்கிறார். இந்த ஆயிரம் ரூபாயும் தானா கொடுக்கல, நம்ம எடப்பாடியார் தொடர்ந்து வலியுறுத்தினார், சட்டமன்றத்திலே வலியுறுத்தினார், எங்கு பார்த்தாலும் பேசினார், பேட்டி கொடுத்தார். எங்க ஆயிரம் ரூபாய் கேட்டார் எடப்பாடி. கேட்டதன் அடிப்படையில் தான் ஆயிரத்தி ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர். இன்னைக்கு என்னன்னா அவருடைய அமைச்சர் கே கே சார் சொல்றார், வர பொங்கல் முதல் ஆயிரம் ரூபாய். எப்படி செய்யறாங்க பாருங்க. தேர்தல் நெருங்கிருச்சு, மீனை போடுறான், மீனை போட்டு சின்ன மீனை போட்டு பெரிய மீனை எடுக்கிறதுக்கு எப்படி செய்யறாங்க பாரு. அப்பா என்னடா இப்படி இருக்கீங்க மதுரைக்காரங்களா, வர விடுவோமா? அடுத்து நீ எந்த கனவு இருந்தாலும் சரி மகனே, நீ இனிமேல் முதலமைச்சர் இல்ல, உன் கட்சியே அழிய போகுது. என்ன பாத்துக்க, அப்ப நடிக்கிறான், மகனும் நடிக்கிறான், அவன் குடும்பமே நடிக்கிறது. முன்னால என்னன்னா கலைஞர் நடிச்சார், கதைவசனம் எழுதினார். இவங்க நடித்தே மக்களை ஏமாத்துறாங்க. காலையில எந்திரிச்சா போட்டோ போஸ், மகனும் அதே மாதிரி. சரி, ஏதோ உதயநிதி இளைஞரணி இளைஞரா இருக்கார், நல்லா செயல்படுவார். என்ன நம்ம என்ன நினைச்சோம், ஏதோ திறமை இருக்கும்பா, நம்மளை காட்டில நம்ம இளைஞர்களுக்கு திறமை இருக்கு. இன்னைக்கு IT wing பாருங்க, பின்னி எடுக்கிறாங்க. நம்ம IT wing பாத்தீங்கன்னா நம்ம அவங்க இந்த உதயநிதி நல்லா ஸ்டாலினை காட்டில நல்லா செய்வாங்க. பார்த்தா அவ என்ன பூனைக்கு பிறந்த பூனை குட்டியா தானே இருக்கு, புலிக்குட்டியா மாறுமா? இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த ஒரு கல் ஒரு கண்ணாடி நடிச்ச மாதிரி அவன் இன்னைக்கும் சந்தானத்துக்கு துணை, சந்தானன் சிரிப்பு நடிகர்னா அதுக்கு துணை நடிகர் மாதிரி இன்னைக்கு உதயநிதி எங்க பார்த்தாலும் பார்த்தா ஏதாச்சும் சொல்லிட்டு ஒரு பக்கம் சனாதனத்தை பத்தி பேசுறாங்க. அந்நியார் துர்கா ஸ்டாலின் கோயில் கோயிலா போறாரு, கோயிலை வச்சு வீட்டுக்கு வர சாமியாரை வச்சு பூஜை பண்றாங்க. ஏன்னா உங்க குடும்பத்தை நீங்க திருத்த முடியல, நாட்டை என்னடா திருத்த போறீங்க? நாட்டை என்ன திருத்துறீங்க? சனாதனம் பேசுறான். இன்னைக்கு பார்த்தா சாபர் சாதிக்க பத்தி சகோதரி சொன்னாங்க. இவங்க அமைச்சு இந்த ஆட்சி அமைந்த நான்கு ஆண்டுகளில் என்ன விலைவாசி ஏறல? எந்த விலைவாசி ஏறல? எல்லா விலைவாசியும் ஏறிவிட்டது. மளிகை பொருள் இருந்து அரிசியிலிருந்து காய்கறியிலிருந்து அத்தனை விலைவாசி ஏறி போயிடுச்சு. கட்டுமான பொருள் ஏறி போச்சு. இளைஞருக்கு வேலை வாய்ப்பு இல்லை.